அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீராமலிங்கா அபயம், ஸ்ரீராமலிங்கா அபயம், ஸ்ரீராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் சன்மார்க்கம் என்றால் என்ன, சன்மார்க்கம் எதை சொல்ல வருகிறது, சன்மார்க்கத்தில் நாம் பயணிக்கும்போது நமக்கு உண்டாகும் தடைகள் என்னென்ன, அவற்றை எப்படி கடந்து போவது, சன்மார்க்கத்தில் அவர் சொல்லியிருக்கும் குணங்கள், அதாவது ஒழுக்கங்கள், என்னென்ன ஒழுக்கங்களை அவர் சொல்லியிருக்கிறார், அவற்றை பின்பற்றுவதனால் நமக்கு எந்த எந்த லாபங்கள் எல்லாம் கிடைக்கும், அவர் சொல்லக்கூடிய அனைத்து வித ஆன்ம லாபம் என்று சொல்லுகிறார், மறுமை இன்ப லாபம், இம்மை இன்ப லாபம், இப்படி நிறைய லாபங்களை சொல்லுகிறார். மேலும் சன்மார்க்கத்தில் பக்தி என்று எதை கூறுகிறார், சன்மார்க்கத்தில் சாதனம் ஏதாவது உள்ளதா, அந்த சாதனம் எதை பற்றிய சாதனம், அந்த சாதனத்தை செய்வதனால் நமக்கு என்ன விதமான மேம்பாடுகள் கிடைக்கும் என்பதனை உரைநடையில் அவரே தெளிவுபட கூறியிருக்கிறார். அவற்றை நான் இப்பொழுது படிக்கவிருக்கிறேன். அதை படிக்கும்பொழுது உங்களுக்கு சன்மார்க்கத்தை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஏனென்றால் நாம் ஒரு மார்க்கத்தில் பயணிக்கும் பொழுது அதை பற்றிய ஒரு தெளிவு நம்மளுக்கு அவசியம் தேவை. இதையெல்லாம் புரிந்து கொண்டோமானால்தான், ஆஹா, சன்மார்க்கத்தில் இந்த ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி தான் நாம் பயணிக்கிறோம் என்ற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். எனவே இப்பொழுது நான் அதை படிக்கிறேன். சுத்த சன்மார்க்க முடிவு. சுத்த சன்மார்க்கத்தில் முடிவு சாகாத கல்வியை தெரிவிப்பதே அன்றி வேறில்லை. சாகின்றவன் சன்மார்க்க நிலையை பெற்றவன் அல்லன், சாகாதவனே சன்மார்க்கி. சாகாத கல்வி. இந்த சாகாத கல்வியை திருக்குறள் முதல் அதிகாரத்திலேயே சாகாத கல்வியை பற்றி சொல்லியிருக்கின்றது. அதை தக்க ஆசிரியர் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், எங்கேருந்து ரெஃபரன்ஸ்லாம் கொடுக்குறாரு. சாகாத கல்விக்கு ஏது? தூக்கத்தை ஒழித்தால் ஆயுசு விருத்தி ஆகும். ஒருவன் ஒரு நாளைக்கு இரண்டரை நாழிகை தூங்க பழக்கம் செய்வானானால், அதாவது ஒரு மணி நேரம், அவன் ஆயிரம் வருடம் ஜீவித்து இருப்பான். எப்போதும் மறப்பில்லாமல் ஆசானுடைய திருவடியை ஞாபகம் செய்து கொண்டிருப்பதே சாகாத கல்விக்கு ஏதுவாம்.
உங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் தூங்கினா ஆயிரம் வருஷம் ஜீவித்திருப்பான். எப்போதும் ஆசானுடைய திருவடியையே ஞாபகம் செய்து கொண்டிருந்தால் அதுவே சாகாத கல்விக்கு ஏதுவாகும். பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறார் பாருங்க. சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகள் என்னென்ன தடைகள்? முக்கிய தடைகளாகிய சமயம், மதம் முதலிய மார்க்கங்கள் முற்றும் பற்றற கைவிட்டவர்களும், காமம், குரோதம் முதலியவைகள் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்பவரும், கொலை புலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள். மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இவை முதலியவைகளை தவிர்த்து கொள்வார்கள். அதாவது செயற்கையாகிய குணங்களை நன்முயற்சியால் தடுத்து கொள்பவர்களுக்கு கேவல அதிகார மரணம் நீங்கும். அப்படி இல்லாத இவ்விடம், அதாவது மேட்டுக்குப்பத்தை சொல்கிறாரு, காத்திருப்பவர்கள் மரணத்தை தவிர்த்து கொள்ள மாட்டார்கள். அருள் விளங்கும் காலத்தில் அவரவர்கள் பரிபாகத்துக்கு தக்கதாக இகலோக போகத்தை மட்டும் அனுபவிக்க கூடும். பரலோக போகமாகிய ஞான சித்தியை பெறமாட்டார்கள். சரி, சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம். அதாவது இதில் வந்து நாம் பெறும் புருஷார்த்தங்கள் நாலு அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒருவர் சன்மார்க்கத்தில் பயணிக்கிறதுனால் அவருக்கு நான்கு விதமான ஒழுக்கங்களை பின்பற்ற வேண்டும். அதனால் அவருக்கு என்னென்ன கிடைக்கும்? ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிகிரகம், கடவுள் நிலை நிலை அறிந்து அம்மயமாதல். இதுதான் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம உடம்பை வந்து ஏமசித்தினா, ஏமம்னா தங்கம். நம்ம உடம்பை வந்து தங்கம் போல் ஆக்கணும். சாகா கல்வியை படிக்கணும். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படி எப்படிலாம் சாப்பிடணும் சாப்பிடணும், எப்படி எப்படிலாம் தூங்கணும், எப்படி எப்படிலாம் உடலுறவு கொள்ளணும் அப்படின்னு அதை பார்க்குறோம். அதே மாதிரி எப்படி எப்படிலாம் தயவு நிலையில் இருக்கணும்னு இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் தான் நம்ம சாகா கல்விக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம். தத்துவ நிகிரகம்னா நம்ம உடம்புல வந்து நம்ம வந்து தொண்ணூத்தாறு விதமான தத்துவங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த தத்துவங்கள்னால் ஒன்று ஒன்று ஒவ்வொரு தத்துவம் தான். இப்போ கண் ஒரு தத்துவம், மூக்கு, வாய் எல்லாமே வந்து ஒரு தத்துவங்கள். இந்த தத்துவங்களெல்லாம் நம்ம கடந்து போகணும். இந்த தத்துவங்கள்லாம் கடந்து போகணுன்னா தான் அந்த நிலையை நம்ம அடைய முடியும். அதான் கடைசியில் கடவுள் நிலை அறிந்து அம்மையமாதல். ஸோ இதுதான் வந்து இதுக்குண்டான ஒரு வழிகாட்டுதல் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நாலு விதமான ஒழுக்கங்களை சொல்கிறாரு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரியங்கள்னால் என்னது?
நம்ம உடம்புல உள்ள பார்ட்ஸ் தான். கண், மூக்கு, வாய், செவி, இதெல்லாம் வந்து ஒரு இந்திரியங்கள். இது எப்படி எப்படிலாம் ஒழுக்கமாக இருக்கணும், கண் எதை பார்க்கணும், மூக்கு எதை நுகரணும், வாய் எதை பேசணும் அப்படின்னு இப்போ அடுத்து சொல்ல போகிறார். இதெல்லாம் இந்திரிய ஒழுக்கத்தில் வந்துடும். கரண ஒழுக்கம்னா, கரணம்னா மனம். மனம் வந்து எப்படி எப்படிலாம் இருக்கணும், ஒரு மனம்லாம் எப்படி எப்படிலாம் பலவிதமான வேலைகளை மனம்தான் செய்யுது, அதையும் இப்போ சொல்ல போகிறாரு. கரணம், கரண ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம்னா நம்ம உயிர், இந்த உயிரை என்னென்ன ஒழுக்கங்கள்லாம் பின்பற்றணும். ஆன்மா, நம்ம உள்ள உள்ள ஒழுக்கம், ஆன்மா வந்து அதுக்குண்டான ஒழுக்கம் என்ன, இந்த நாளையும் இப்போ அவரே சொல்லியிருக்காரு. அதை நம்ம படிப்போம். இதை வந்து நம்ம ரொம்ப முக்கியம். சன்மார்க்கத்தில் நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த ஒழுக்கங்களை வந்து நம்ம மேம்படுத்திகிட்டே போகணும். இதில் நம்ம கோட்டை விட்டோம்னா நம்ம எந்த தியானமோ வேறு எந்த விதமான ஜீவகாருண்யம் பண்ணாலுமே எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து பேஸையே விட்டுட்டு மற்ற எல்லாம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. நம்ம முதல்ல இந்த ஒழுக்க நிலைகள் ரொம்ப முக்கியம். சன்மார்க்கத்திற்கு வந்து நாலு விதமானது வேணும். பக்தி, ஒழுக்கம், ஜீவகாருண்யம் ரொம்ப முக்கியம். பக்தி, ஒழுக்கம், ஜீவகாருண்யம், அதுக்கப்புறம் தான் இந்த தவம். தவம் தேவை. நாலு விதமான இது ரொம்ப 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 அடித்தளம். இப்போ வந்து நம்ம இந்த ஒழுக்க நிலைகள் வந்து பிரதானமானவை, ரொம்ப ரொம்ப நம்ம கடைபிடித்தே ஆகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திரிய ஒழுக்கம் சொல்கிறாரு பாருங்கள். கொடிய வார்த்தை முதலியவை நாடாமலும் செவி புகாமலும் நிற்றல், நாத முதலிய ஸ்தோத்திரங்களை அதிசயிக்காமல் உற்று கேட்டல், மற்றவைகளை கேளாது இருத்தல், அசுத்தங்களை தீண்டாது இருத்தல், கொடூரமானவற்றை கேளாது இருத்தல், பாராது இருத்தல், ருசியின் மேல் விருப்பம் இல்லாது இருத்தல், சுகந்தம் விரும்பாமல் இருத்தல், இனிய வார்த்தை ஆடுதல், பொய் சொல்லாது இருத்தல், ஜீவர்களுக்கு இம்சை நேரிடும் காலத்தில் அதை எந்தவித தந்திரத்திலாவது தடை செய்தல், உயிர்களுக்கு உபகார நிமித்தம் சஞ்சரித்தல், உயிர்களுக்கு மனத்தாலும் வாக்காலும் சரீரத்தாலும் தனத்தாலும் தன் சக்தியின் அளவு மீறாமல் உபகரித்தல், மலஜலாதிகளை மலஜலாதிகளை அளவு மீறாமலும் குறையாமலும் கிரமமாய் கழியும்படி சரபேத அஸ்த பரிச தந்திரத்தாலும் ஔஷதிகளாலும் ஆகாரத்தினாலும் பௌதிக பக்குவத்தாலும் செய்வித்தல் முதலியன இந்திர இந்திரிய ஒழுக்கமாகும். இது உங்களுக்கு நான் படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மலஜலம் கழிக்கிறத கூட அவர் சொல்கிறார் பாருங்கள், அந்த இந்திரிய ஒழுக்கத்தில் அது கூட சரியாக கழிஞ்சிடணும். அதுக்கு தான் அந்த மலஜல ஔஷதிகள்னால் மருந்து மாத்திரைகள், சரபேத அஸ்த பரிச தந்திரத்தாலும் யோக முறையாகவோ இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி கையெல்லாம் வச்சு அமுக்கி இது பண்ணுறோம்ல, ஏதோ ஒரு தந்திரம் பண்ணி மலத்தெல்லாம் கரெக்டாக கழிச்சிடணும். இப்போ மற்றதெல்லாம் சொல்கிறாரு பாருங்கள், சுகந்தம் விரும்பாமல் இருக்கணும்னா வாசத்தை விரும்பக்கூடாது, இனிய வார்த்தை தான் பேசணும், பொய் பேசக்கூடாது, அடுத்தவங்களை இம்சை செய்யக்கூடாது, அடுத்தவங்களை உதவுறதுக்காக நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும்.
முடிந்தவரை உங்களால் என்னென்ன முயற்சிகள் செய்ய முடியுமோ உயிர்களுக்கு மனத்தாலும் வாக்காலும் சரீரத்தாலும் தனத்தாலும் தன் சக்தியின் அளவு மீறாமல், அதுக்காக உங்கள் சக்திக்கு அளவாக போய் அதிகமாக போய் நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால் என்ன முடியுமோ, உங்களுக்கு போக மீதி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இதெல்லாம் வந்து இந்திரிய ஒழுக்கத்தில் வருது. கரண ஒழுக்கத்தில் பாருங்கள், கரணம் ஒழுக்கமாவது உண்மையான கடவுள் ஒருவரே என்று சத்திய சங்கல்பம் கொள்ளல். சிற்சபையின் கண் மனம் செல்லுவது தவிர வேறு எந்த வகை ஆபாசத்திலும் செல்லாமல் அதை இழுத்து மேற்குறித்த இடத்தில், அதாவது கடவுள் இடத்தில் நிறுத்துவது. அதாவது சிற்சபை அப்படின்னு எதை சொல்கிறாருன்னா, இப்போ உச்சந்தலையிலேருந்து ஒரு கோடு போடுங்க, இங்கே உள்ள அண்ணாக்கு மேலேருந்து ஒரு கோடு போடுங்க, இந்த புருவ மத்தியிலேருந்து ஒரு கோடு போடுங்க. இது மூணு சேர்ற இடம். அங்கே தான் அந்த பீனியல் கிளாண்ட் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசை எப்பயுமே நிறுத்தணும். அதை எடுத்த உடனே மனசை அங்கே போய் நம்ம நிறுத்த முடியாது. அதுக்கு தான் அவர் என்ன சொல்லுவாருன்னா, முதல்ல வந்து அந்த புருவ மத்தியில் வந்து நம்ம மனசை கொண்டு போய் நிப்பாட்டணும். இங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி பழகிக்கிட்டே இருந்தோம்னா அதை அப்படியே வந்து என்ன பண்ணிடும், உள்ளே போய் நீங்கள் எப்போ எந்த காரியங்கள் செய்தாலும் நம்ம மனசை எங்கே வச்சுருக்கணும், சிற்சபை. அதுக்கு முதல்ல நம்ம எங்கே பழகணும், புருவ மத்தியில் வச்சு வச்சு பழகணும். இது வந்து ப்ராக்டிக்கல் கொண்டு வர்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நம்ம மனம் வெளியவே அலபாயும். அதை பிடிச்சி இங்கே நிப்பாட்டிக்கிட்டே கொண்டு வர்றது தான் பெரிய, இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பெரிய யோகி. அது உங்களை செய்ய விடாது. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சாத்வீக குணத்தை வர வச்சுக்கிட்டு இந்த தன்மைகள்லாம் வரும்போது தான் மனது அமைதியாகி நுட்பமாகணும். அப்போ தான் உங்களுக்கு இங்கே கொண்டு போய் இந்த புருவ மத்தியில் போய் நீங்கள் வந்து மனசை நிப்பாட்ட முடியும். ஒரு ஒரு செகண்ட் கூட இப்போ நிப்பாட்ட முடியாது. ரெண்டு நிமிஷம் செகண்ட் நிப்பாட்டுவீங்க, அது வந்து பிச்சுக்கிட்டு ஓடிடும், வெளியே தான் ஓட பார்க்கும். ஏன்னா பல ஜென்மங்களாக நம்ம வெளியவே இருந்து இருந்து பழகிட்டோம். திடீர்னு பிடிச்சி அதை உள்ளே நிப்பாட்டினோம்னா அது அடங்காது. அதை அடக்கிறதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி சாத்வீக குணத்தை வர வச்சுக்கிறோம், ஒழுக்க முறைகளுக்கு போகிறோம், எல்லாம் போய் அந்த உள்ளே ஒடுங்கிறது தான். இங்கே மனசை கொண்டு போய் நம்ம அங்கே போகணும். கடவுள் அங்கே இருக்கார். இப்போ நம்ம வந்து வெளியே போய்கிட்டு இருக்கிறத உள்ளே போகணும். அப்போ வந்து அந்த சிற்சபையின் கண் மனசை எப்பயுமே வச்சுருக்கணும்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல், தன்னை மதியாது இருத்தல், செயற்கை குணங்கள் உண்டாகிய கெடுதிகளை நீக்கி இயற்கையாகிய சத்துவமயமாக நிற்றல், பிறர் மேல் கோபியாமல் கோபியாது இருத்தல், தனது சத்துருக்களாகிய தத்துவங்கள் அரிஷ்ட வர்க்கங்கள் மேல் கோபித்தல், அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சி செய்யாமல் இருத்தல் முதலிய இவற்றையே கரண ஒழுக்கம் என்பர். உங்களுக்கு இதிலே புரிஞ்சிருக்கும். அதாவது மற்றவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டு அதை பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. தன்னை மதியாது இருத்தல், நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு அந்த ஈகோவை எந்த இதுலையும் முன்னிலைப்படுத்தக்கூடாது, அலௌடு இல்லை. செயற்கை குணங்கள் உண்டாகிய கெடுதிகளை நீக்கி சத்துவமயமாக இருக்கணும் எப்பயுமே. பிறர் மேலே கோபம் கொள்ளக்கூடாது. ம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஜீவ ஒழுக்கம்.
எல்லா மனிதரிடத்தும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், கோத்திரம், சூத்திரம், சூலம், சாத்திரம், தேசமார்க்கம், உயர்வு தாழ்வு முதலியன முதலியனவாகிய பேதமற்று தானாக நிற்றலாம். ஜீவ ஒழுக்கம்னா இப்போ புரிஞ்சிருக்கோம், ஜாதி மதம், அவன் அவன் பெரியவன் இவன் சின்னவன் அப்படிலாம் யாரையும் நம்ம பேதம் படுத்தி பார்க்கக்கூடாது. ஆன்ம ஒழுக்கம் என்பது நான்கு லட்சம் யோனி பேதமுள்ள ஜீவர்களிடத்தும் இரக்கம் வைத்து ஆன்மாவே சபையாகவும் அதனுள் அதில் உள்ளே உள்ள ஒளியே பதியாகவும் கண்டு பூரணமாக நிற்றல் ஆன்ம ஒழுக்கமாகும். தெளிவாக போட்டார். ஆன்ம ஒழுக்கம்னா என்ன? நாலு லட்சம் கோடி யோனி பேதங்கள்னால் நாலு லட்சம் கோடி உயிரினங்கள் வந்து இந்த உலக இங்கே இருக்குது. அந்த எல்லா உயிரினங்களையும் மேலே இரக்கம் காமிக்கணும். மனிதர்களுக்கு மேலே மட்டும் இல்லை, எல்லாம் நாய், பூனை, எறும்பு, யானை முதல் யானை முதல் எறும்பு வரை எல்லாத்து மேலேயும் இரக்கம் வைக்கணும். ஆன்மாவை தான் சபையாகவும் அதுக்குள்ள ஒளியாக கடவுள் இருக்கார் அப்படின்னு அங்கேயே அதான் அந்த போனதிலே சொல்லிட்டாரு பாருங்கள், மனசை சிற்ற சிற்சபையின் கண்ணே இருத்தணும். அதுதான் நீங்கள் அது பண்ணிட்டீங்கனாலே போதும். அது பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ வேலைகள். அதை அவங்க மனசை கொண்டு போய் நிப்பாட்ட முடியுமா? ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வெளியவே தான் ஓடுவோம், உள்ளே கொண்டு போய் நிப்பாட்டி நீங்கள் எல்லா வேலையும் செஞ்ச முடியுமா? அதுக்கு தான் இவ்வளோ ப்ராக்டிஸும் இவ்வளோ இதையும் கொண்டு போனோம்னா நம்ம அங்கே போகணும். கடைசியில் நம்ம அங்கே தான் போய் நிற்கணும். சரி, இப்போ சுத்த சன்மார்க்க சாதனம். இதில் வந்து ரெண்டு சாதனம் சொல்கிறாரு, பரோபகாரம், சத்து விசாரம். பரோபகாரம், சத்து விசாரம், இது ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய முக்கியம். இது ரெண்டுன்னு என்ன? பரோபகாரம் என்பது தேகத்தாலும் கரணத்தாலும் இந்திரியத்தாலும் திரவியத்தாலும் ஆன்மாக்களுக்கு உபகரித்தல். திரவியம் நேராத பட்சத்தில் திரிகரண சுத்தியாய் ஆன்மநேய சம்பந்தமான தயா விசாரத்தோடு எல்லா ஜீவர்களினது வாட்டத்தை குறித்தும் பிரார்த்தித்தல். சத்விசாரம் என்பது கடவுளினது புகழையும் ஆன்மாவின் தரத்தையும் நமது சிறுமையையும் கடவுளினது புகழையும் ஆன்மாவின் தரத்தையும் நமது சிறுமையையும் இடைவிடாது விசாரித்து நமது குறையெல்லாம் கடவுளின் திருவடியில் விண்ணப்பிப்பது. அதாவது முதல்ல வந்து என்ன சொன்னார்? பரோபகாரம்னா உடம்பு, மனசு, அதாவது இந்திரியம், கரணம், திரவியம்னா நம்ம வச்சுருக்க பொருள், அதாவது செல்வங்கள். இதனால் எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுறது? உபகாரம் செய்கிறோம், நல்லது பண்ணணும். அப்படி உங்கள்கிட்ட பணம் இல்லை, செய்கிறதுக்கு ஒன்றும் வசதிகள் இல்லை அப்படின்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். இந்த ஜீவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுது, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணணும். இதெல்லாம் வந்து எதில் வந்துடுது? பரோபகாரத்தில் வந்துடுது. சத்து விசாரம் என்னன்னா நம்மளுடைய சிறுமை, நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தனமாக இருக்கணும்னு நம்மளுக்கே தெரியும். கடவுள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கார், எப்படி எப்படிலாம் ஜீவன்களை படைத்து எப்படி எப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது ரெண்டையும் நம்ம வந்து விசாரம் பண்ணிகிட்டே வரணும். நான் இவ்வளோ சின்ன இதாக இருக்கேனே, நீ இவ்வளோ இதாக இருக்கே, எனக்கு உன்ன உன்னுடைய அருளை கொடுக்க மாட்டியா, நானும் அந்த மாதிரி செய்கிறதுக்கு எனக்கு என்னுடைய சிறுமையெல்லாம் போக்குன்னு சொல்லி நம்ம விண்ணப்பம் பண்ணிகிட்டே வரணும். இது வந்து சத்து விசாரம். இதை வந்து எப்பயுமே இது நடக்கணும். இது ரெண்டை தான் அவர் வந்து சொல்லிட்டு வர்றாரு. அடுத்து வந்து சுத்த சன்மார்க்க சாதனத்தில் வந்து பாருங்கள், அருமையாக சொல்கிறாரு. சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தும் அன்புமே முக்கியமானவை. உதாரணம், அருட்பெரும் ஆண்டவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொன்னது, கருணையும் சிவமே சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெருக, மற்றெல்லாம் மருள் நெறி எனவே எனக்கு நீ உரைத்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன். கருணையைத்தான் சிவம்னே சொல்லிட்டார். அடுத்து சன்மார்க்க சாதனம். சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம். ஏதாவது ஓர் சாதனம் சொல்ல கேட்டு அதன்படி நடந்தால் சிறு ஒளி உண்டாகும். அதை கண்டு பல்லிழித்து இருமாந்து கெட நேரிடும். ஆதலால் காலம் தாழ்த்தாது எல்லா உயிரையும் தன் உயிரைப் போல் பார்க்கும் பார்வை உணர்வை வருவித்து கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம். இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவரை எழுப்புகின்றவன், அவனே ஆண்டவனும் ஆவான். பாருங்க, இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? எல்லா உயிரையும் தன் உயிரை போல் நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் கடவுள். இது நம்மளால் முடியுமா? முடியணும். இதுக்கு உண்டான முயற்சிகளில் தான் நம்ம போகணும். சுத்த சன்மார்க்கத்தில் என்ன பிரார்த்தனை என்ன? ஒருவன் பிரார்த்தனை செய்வதில் அவனுக்காக மட்டும் செய்வது சரியல்ல. இந்த உலகமெல்லாம் வாழும்படி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். அப்படி செய்தால் அதில் ஒருவனுக்கு வேண்டியவை எல்லாம் அடங்கிவிடுகின்றன. பிரார்த்தனை செய்ய வேண்டுமாகில் இப்படித்தான் செய்ய வேண்டும். அவரே சொல்கிறார், பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருட்ஜோதி அளித்து என் உள்ளகத்தை சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடஞ்சை பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே என்பதே என் பிரார்த்தனையாகும்னு எப்படி தான் பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்கிறார். அப்புறம் வந்து கடைசியாக நம்ம பார்க்குறது பக்தி. சன்மார்க்கத்தில் பக்தினா எதை சொல்கிறாங்க? பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். ரெண்டுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ ஈஸ்வர பக்தி என்பது எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் வியாபித்திருப்பதை அறிதல்.
ஜீவகாருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் சிவா அனு சிவா அனுபவம் உண்டாகும். அப்போ அந்த கரண சுத்தியின் பிரயோஜனம் பக்தியை விளைவிப்பது. அப்போ இப்போ பாருங்கள், க்ளீனாக சொல்லிட்டாரு. அன்பு உண்டானால் சிவ அனுபவம். அப்போ ஜீவகாருண்யம் உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் சிவா சிவா அனுபவம் உண்டாகும். வந்துருச்சா? அப்போ வந்து ஜீவகாருண்யம் தான் இங்கே பேஸு. அப்போ அடுத்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு புது புரிஞ்சிருக்கும் சன்மார்க்கத்தில் எதை சொல்ல வர்றாரு பார்த்தீங்களா. இதை நீங்கள் ஒரு தடவை நல்லா இன்னொரு தடவை கூட போட்டு பாருங்கள். நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப தெளிவாக இருக்கும். என்ன சொல்ல வர்றாரு, எதனால இந்த ஒழுக்கங்கள்லாம் நம்ம இருக்கணும், ஏன் நம்ம இப்படிலாம் மாறணும். ஏன்னா கடவுள் அப்படி தான் இருக்கார். அவரை அடையணும்னா நம்ம அப்படி மாறினா தான் நம்ம கடவுளை அடைய முடியும். நம்ம சும்மா சாதாரண இப்படி சுற்றிக்கிட்டே இருந்துட்டு கடவுள் எப்படி அடைய முடியும்? அந்த குணங்கள் இதெல்லாம் கடவுளுடைய குணங்கள். தயவோடு இருக்கிறது, கருணையாக பார்க்கிறது, பிறர் கண்டு துன்பங்கள் கண்டு இறங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாம் கடவுளுடைய குணங்களை தான் அவர் சொல்லிட்டு வர்றார். அந்த குணங்கள்லாம் நம்மள்கிட்ட வரணும். இது வந்ததுக்கப்புறம் இப்போ ஜீவகாருண்யம் தான் இப்போ பேஸ் சொல்கிறாரு. அப்போ அந்த ஜீவகாருண்யத்தை பற்றி அவர் மூன்று பிரிவாக சொல்லியிருக்காரு. ஒன்று ரெண்டு மூணு தான் சொல்லியிருக்காரு, மூணு பாகமாக சொல்லியிருக்காரு. அதை நம்ம டீட்டெயிலாக அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுக்கு ஜீவகாருண்யத்துக்கு முதல்ல பசி. முதல் ஜீவகாருண்யத்தில் வந்து ஜீவர்கள் பல அவஸ்தைகள் இருக்குது. அதில் பசின்ற அவஸ்தையை ரொம்ப இதாக சொல்கிறார். அந்த பசினா அதனால் என்னென்ன அவஸ்தைகள் மனிதர்களுக்கு ஏற்படுது அதை பார்த்துட்டு, அந்த பசி ஜீவகாருண்யம்னா என்ன அப்படின்றதையும் தெளிவாக பார்ப்போம். அந்த மூன்று விதமான பதிவுகளையும் அவர் சொன்னதையே வந்து படிப்போம். படித்து உள்வாங்கினோம்னா அவர் சொல்கிறாரு, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் ஜீவகாருண்யம் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது வந்து என்ன அது அப்படின்றத தெளிவாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பொன்னான நேரத்தை உபயோகப்படுத்தி எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அரு அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.